ஒரு வீடு ஒரு உலகு. எழுதியவர் தா. ஜெயகாந்தன். அத்தியாயம் ஒன்று. லாரியில் மொத்தம் ஏழு பேர் இருந்தார்கள். பீடி குடித்துக் கொண்டிருக்கும் டிரைவர் துரைக்கண்ணுவுக்கு பக்கத்தில் தேவராஜன் உட்கார்ந்திருந்தான். எப்பொழுதும் போல தனது தனித்துவத்தை காட்டிக் கொள்கின்ற தோ தோரணையில் அவன் படித்துக் கொண்டு இருந்தான். அவன் கையில் அட்லஸ் ஷர்கட் என்று தலைப்பிட்ட புத்தகம் ஒன்று இருந்தது. அவன் பக்கத்தில் உள்ள ஒரு கிராமத்தில் வசித்தோ வசதியோடும் வளத்தோடும் வாழ்கின்றவன் கிராமத்து படிப்பாளி. அங்குள்ள உயர்நிலை பள்ளியில் பிடி அசிஸ்டண்ட். இந்த மனிதர்களோடு மனத்தால் எட்டாமல் இருக்க விரும்புபவன். லாரியின் இடது ஓரமாக தொத்தி உட்கார்ந்திருந்த கிரீனிடர் பையன் பாண்டு தேவராஜனுக்கும் தனக்கும் இடையே உட்கார்ந்து உறங்கி விழுந்து கொண்டிருக்கும் கிழவரையும் வெளியே தெரியும் வேடிக்கைகளிலும் கண்டு ரசித்துக் கொண்டிருந்தான். அரை நிஜாரும் அழுக்கு பனியனும் போட்டுக் கொண்டிருந்த பாண்டு துரைக்கண்ணுவின் தயாரிப்பு சீடன். லாரியின் பின்புறத்தில் மூவர் நின்று கொண்டிருந்தனர். இந்த மூவரும் இடுப்பு வேட்டியை தலைப்பாகையாக கட்டிக்கொண்டு கோவணத்துடன் இருந்தார்கள். இந்த பகுதியில் உள்ள கிராமத்து ஏழைகள் அநே கிராமத்து ஏழைகள் அநேகமாக அப்படித்தான் திரிகிறார்கள். இன்னும் சற்று தூரம் சென்றால் மேலும் பலர் லாரியில் ஏறுவார்கள். பஸ்ஸுக்கு என்ன சார்ஜோ அதே பணத்தை பாண்டு வசூலிப்பான். லாரி டிரைவர் துரைக்கண்ணு பணத்திற்கு பாண்டுவிடம் கணக்கு கேட்பானே தவிர பங்கு கேட்க மாட்டான். ஆனால் பாண்டு தானாக போய் லாரிக்கு ஆள் சேர்த்தால் துரைக்கண்ணு கோபித்துக் கொள்வான். சில சமயங்களில் பாண்டுவை அடித்து கூட விடுவான். ரங்கு ரோட்டில் உள்ள ஆலம்பட்டிக்கு பக்கத்து கிராம கிராமங்களிலிருந்து சரக்கு ஏற்றி வரும் லாரி அது. எப்போதாவது தொலைதூர பயணம் போகும் வண்டி மிகவும் பழசாகிவிட்டதால் இப்போதெல்லாம் சில மாதங்களாக துரைக்கண்ணு அந்த அதை நம்பி எடுத்துக்கொண்டு வெளியூர் பயணங்கள் போவதில்லை. ஆலம்பட்டியில் இருந்து கிழக்கே பிரிகின்ற மலை பாகங்களான ரோடுகளில் இருப்பது மைல் தொலைவில் உள்ள கிராமங்களை சுற்றி கொண்டு குமாரபுரத்திற்கு போய் சேரும் லாரி அது. ஆலம்பட்டி ரயில்வே ஸ்டேஷனில் உள்ள மிகச்சிறிய ஊர்தான் என்றாலும் இரண்டு ட்ரங்கு ரோட்டுகள் ஒன்றையொன்று குறுக்கின்ற கூட்டு ரோடு ஜ ஜங்ஷனாக இருப்பதால் லாரிக்காரர்கள், கமிஷன் வியாபாரிகள், காய்கறி சப்ளை செய்யும் கிராமவாசிகள் முதலியோர் நடமாட்டம் மிகுந்த ஏற்றுமதி இறக்குமதி ஸ்தலமாக அந்த பிரதேசங்களில் பிரபலமாக இருந்தது. இரண்டு மூன்று டீ கடைகளும் ஒரு ஓட்டலும் அதன் முன்னே வரிசையாக நிற்கும். லாரிகள், எக்ஸ்பிரஸ் பஸ்களும் பெட்ரோல் பங்குகளும் பஸ் பிரயாணிகளும் இறங்கி கா காலரும் இடமாக இருப்பதால் சந்தடியும் அதை ஒரு பெரிய ஊரின் கடை கடை தெருவாக மாறியாகிறது. மறு மற்றபடி அந்த ஊரில் தெருக்களோ வீடுகளோ கூட கிடையாது. காலையில் வண்டி நிறைய காய்கறி மூட்டைகள், பூக்கூ பூக்கூடைகள், வாழைத்தார்கள் லோடு ஏற்றிக்கொண்டு வரும்போது இந்த லாரிகளில் பிரயாணிகள் யாரும் இருக்க மாட்டார்கள். இந்த லாரியில் கிளீனர் பாண்டு ஓ பாண்டுவோடு வேறு யாராவது ஓரிரு வியாபாரிகளோ அல்லது கமிஷன் ஏஜென்ட்டுகளோ முன்பக்கத்தில் அமர்ந்திருப்பார்கள். துரைக்கண்ணு அவர்கள் யாரிடமும் அதிகம் பேச மாட்டான். பாண்டுதான் அவனை அவன் சார்பாக யாரிடமும் எதுவும் பேசுவான். அதை துரைக்கண்ணு கவனித்துக் கொண்டிருப்பான். ஆனால் பாண்டு தவறாகவோ சரியில்லாமலோ இவன் இவன் நினைக்காத மாதிரியிலோ ஏதாவது சொல்லிவிட்டால் மற்றும் எல்லார் முன்னும் அவனை ச சத்தம் போட்டு கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுவான். பாண்டு அதனால் சிறிதும் பாதிக்கப்படாமல் ஆனால் மௌனமாகி அவனை புரிந்து கொண்டு அவனுக்காக தொடர்ந்து பிறரிடம் பேசுவான். துரைக்கண்ணு எப்போதும் கோபமாகி இருப்பது போல் தோன்றுவான். ஆனால் பாண்டுவோடு திரும்பி லாரியில் வரும்போது அவனிடம் அன்பாக பேசுவான், தமாஷ் பேசுவான். அப்போது பாண்டு மட்டும் தனியாக இருக்க வேண்டும் என்பதில்லை. இவன் கோபித்துக் கொள்ளும் போது கூட இவர்களை இவர்களை தவிர புதிய மனிதர்கள் கூட்டம் எவ்வளவு இருந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் பாண்டுவை சமாதானம் செய்வான் துரைக்கண்ணு. ஆலம்பட்டிக்கும் குமாரபுரத்திற்கும் பதினைந்து மைல் இருக்கும். இடையில் பத்து மைலுக்கு மலைப்பாதை. மலை என்றால் பெரிய பெரிய மலைகளில் ஏறி போவதற்கும் இதற்கும் அதிக வித்தியாசம் இல்லாத படி இந்த பத்து மைல்களுக்குள்ளவே நான்கு ஹேர் பின் வளைவுகள் உண்டு. மலைப்பாதை முடிவ முடிவடைகின்ற இடத்தில் கிருஷ்ணராஜாபுரம் என்ற அழகான சிறிய கிராமம் இருக்கின்றது. லாரியில் ஏற்று ஏற்றுகின்ற பெரும்பகுதி காய்கறிகளும் புஷ்பங்களும் கிருஷ்ணராஜாபுரத்தில் இருந்துதான் அதற்கு அப்புறம் உள்ள ஐந்து மைல் தூரத்தை கடப்பதற்குள் பிரிந்து செல்லும் பாதைகளில் வழியே சென்று குறிஞ்சிக்குப்பம், மானகிரி, பூண்டியான் பாட்டு போன்ற கிராமங்களை சுற்றி குமாரபுரம் வந்தடைய பத்து மைல்களாகிவிடும்.
ஆலம்பட்டிக்கும் குமாரபுரத்திற்கும் இடையே நேரான பஸ் போக்குவரத்தும் உண்டு. ஆனால் ஒரு பஸ்ஸை விட்டுவிட்டால் பிறகு நான்கு மணி நேரம் காத்திருக்க நேரும். அப்போதெல்லாம் மக்கள் இந்த லாரிகளையே எதிர்பார்ப்பார்கள். ஐந்து மணி பஸ் போய்விட்டது. இனி கடைசி பஸ் தான். பாண்டு இன்றைக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்தான். அவன் எதிர்பார்த்த அளவுக்கு பிராணிகள் சே சேராத அதற்கு காரணம் துரைக்கண்ணு இன்றைக்கு மிகவும் குஷியாக இருந்தான். அதற்கு ஒரு காரணமும் இல்லை. அவன் முகம் கோபமாக இருந்தாலும் அவனுக்குள் எப்போதும் ஆனந்தமாகத்தான் இருக்கிறான். இரண்டுக்குமே காரணமில்லை. அவன் வாய் வாயில் பீடியோடு பாட்டு பாடிக்கொண்டே லாரியை ஓட்டினான். அவன் எப்போதுமே ஏதாவது கற்பனையாக பாட்டு பாடுவான். சின்ன குழந்தை மாதிரி வாயில் வந்ததை உளறுவான். அந்த உளறல்களை பாண்டுவிடம் திரும்ப சொல்ல சொல்லி வற்புறுத்துவான். பாட்டின் அடிகளையும் தான் தன் கூட சேர்ந்து அவனையும் பாடச் சொல்வான். பாண்டு சில சமயத்தில் இந்த விளையாட்டில் கலந்து கொண்டு அவனோடு பாடுவான். அவன் உளறுகின்ற மாதிரியே சிரித்து கொண்டு அவனுக்காக உளறுவான். துரைக்கண்ணு இப்போது பாட்டு பாடுவது படித்து கொண்டிருந்த தேவராஜனுக்கு இடைச்சலாக இருந்தது. புத்தகத்தை மூடினான். திடீரென பாட்டை நிறுத்தி கொண்டு பாண்டுவிடம் தாழ்ந்த குரலில் கேட்டான் துரைக்கண்ணு, பின்னால யாரும் பொம்பளைங்க இல்லையடா? பொம்பளையும் இல்லை ஆம்பளையும் இல்லை. நீங்க பாத்தீங்களா, அந்த மூணு பேர் தான். ஏண்டா அவங்க மூணு பேர் ஆம்பளை இல்லையா என்று சிரித்தான் துரைக்கண்ணு. சிரித்து விட்டு தொடர்ந்து பாடினான். அவன் குரலில் அவன் குரல் அவன் மீசையை விட முரட்டுத்தனமாக இருந்தது. குருவிக்காரிய வர சொல்லி குளிக்க சொன்னாங்க குப்பேன், குருவ குருவிக்காரி குளிச்சு முழுவி குடிசைக்குள்ள போனா அவ குடிசைக்குள்ள போனா என்று துரைக்கண்ணு பாட பாண்டு அதே ராகத்தில் கடைசி வரிகளை கூட சேர்ந்து பாடினான். ஆமா, குடிசைக்குள்ள போனா கொஞ்ச நேரம் ஆனதுக்கு அப்புறம் குப்பம் குளிக்க போனா என்று பாடினான் துரைக்கண்ணு. பாண்டுவும் அதே வரியில் வரியை அவன் பாடி நிறுத்திய பிறகு தாளம் போட்டுக்கொண்டு பாடி சிரித்தான். பக்கத்தில் உட்கார்ந்திருந்த தேவராஜன் ரகசியமாக பாட்டை ரசித்து வாய்க்குள் சிரித்து கொண்டான். துரைக்கண்ணு பாடிய ராகம் தனது பள்ளியில் குழந்தைகள் பாடுகின்ற நாசரி ரைம் மாதிரி குப் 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 ரயில் வண்டி மெட்டை ஞாபகப்படுத்தியது தேவராஜனுக்கு. அவன் சிரிப்பை கவனிக்காத துரைக்கண்ணு தொடர்ந்து பாடினான். குருவிக்காரன் அங்கே வந்த குய்யோ முறையோ என்றான். குருவிக்காரி குளிச்சால் என்ன குடியா முழுகி போகும் என்று பாடி என்று பாடி பாண்டவின் திரும்பி சொல் திரும்பி சொல்லேண்டா என்று கத்தினான் துரைக்கண்ணு. குடியாமுழுகி போகும். பாண்டுவும் அதே ராகத்தில் கூட பாடினான். அட குடியாமுழுகி போகும் குருவிக்காரிய குருவிக்காரன் கூட்டி கொண்டு போனா கூட்டம் போட்டு பஞ்சாயத்தார் குப்பனா கூப்பிட்டாங்க. குருவிக்காரி குடிச்சுக்குள்ள குப்பன் விட்ட தப்பா குப்பனும் குளிச்சு விட்டதால குத்தம் உண்டா ஐயா. இப்போது தேவராஜன் வாய் விட்டே சிரித்தான். இது என் இது என்ன பாட்டு, சினிமாவிலேயா என்று தேவராஜன் கேட்டான். இதெல்லாம் நமக்கு சொந்த பாட்டு தாங்க. நம்ம டீ கடை குப்பை இல்ல, அவன் முந்தா நாள் குருவிக்காட்சிய என்று சொல்லி சிரிக்க ஆரம்பிச்சான் துரைக்கண்ணு. குருவிக்காரினா குறத்தி தானே என்று பாண்டு கேட்டான். இந்த பக்கமெல்லாம் எல்லாரையும் குறத்தின்னு தான் சொல்றாங்க. பட்டண பக்கமெல்லாம் என் என்னடா அண்ணா எல்லாருமே குருவிக்காரிச்சின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா குருவிக்காரி வேற குறத்தி வேற. என்ன பெரியவரே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க என்று இவன் பாட்டு சத்தத்தில் விழித்து கொண்ட கிழவரிடம் கேட்டான் துரைக்கண்ணு. அவர் கொஞ்சம் தீவிரமாக யோசித்தார். குறவர்னா இந்த நரி கு குறவருங்க, குருவிக்காரினா வேற என்று கிழவர் விளக்கம் தந்தார். லாரி திரும்பி மலைப்பாதையை நெருங்கிற்று. மலைப்பாதை பார்த்து செல்லவும் மலைப்பாதை பார்த்து செல்லவும் என்று அறிவிக்கிற பலகையின் அருகில் நடந்து போய் கொண்டிருந்தார் ஒரு மனிதன். அவன் தன் பின்னால் லாரி வருகின்ற சத்தம் கேட்டு திரும்பி பார்த்து நின்றான். அவ்வளவு தூரத்தில் இருந்தே அந்த மனிதன் இந்த பிரதேசத்துக்கு புதியவன் என்று தெரிந்து செம்மண் படிந்த வெளியேறிய ரோஸ் நிறமாகிவிட்ட அவனுடைய பைஜாமாவின் பாத ஓரங்களில் கரிய அழுக்கு நிற அழுக்கேறி நைந்து தேய்ந்திருந்தது. மழைக்காற்றில் தாறுமாறான அவனது சிகை விரிசை பறந்து பறந்து நெற்றியில் கவிழ்ந்து பார்வையை மறைத்ததால் அவன் தலையை அண்ணாந்து கொண்டு இந்த லாரியை பார்த்தான். அவனது வெள்ளை ஜிப்பாவின் மேல் அனாவசியமாக ஒரு துணிப்பட்டையை கட்டி கொண்டிருந்தான். தோள் வழியே ஒரு ஆலிவ் நிற மிலிட்டரிக்கார கிட் மூட்டை போல் முதுகில் வழுந்து கிடந்தது. இடது கையால் அதை பிடித்துக் கொண்டு வலது கையால் புத்த புத்தம் புதிய லெதர் சூட்கேஸ் ஒன்றும் வைத்திருந்தான். காலில் மிக நைந்து போன ஹவாய். அவன் பஸ்ஸை நிறுத்துவதாக கையை ஆட்டவோ குரல் கொடுக்கவோ இல்லை. மலைப்பாதையை ரசித்துக் கொண்டு நடந்து போகின்ற உல்லாசத்தை உல்லாசத்தில் ஒரு பறவையை ரசிக்கின்ற மாதிரி மலைகளுக்கு பின்னால் கவிழ்ந்து சுருண்டு எழுந்த பளபளத்து நிற்கின்ற வெள்ளிய மேகக்கூட்டத்தை கண்கள் இடுங்க பார்க்கின்ற மாதிரி பின்னால் இரைச்சலிட்டு கொண்டு வருகின்ற இந்த லாரியையும் அவன் திரும்பி நின்று ரசித்தான். தனக்காக இந்த லாரி நிற்கும் என்றோ நிற்க வேண்டும் என்றோ அவன் எதிர்பார்க்கவில்லை. பாண்டு துரை துரைக்கண்ணுவிடம் ஒரு டிக்கெட் வருதுங்க என்று கெஞ்சுவது மாதிரி சொன்னான். அப்போது தேவராஜன் அந்த மனிதன் அந்த மனிதனை அருகில் பார்த்தான். லாரியில் வேகம் குறைந்தது. அவன் பக்கத்தில் போய் மெதுவாக நின்றது. லாரி நின்றிருக்கும் போது ஓடுவதை விடவும் அதிகமாக இன்ஜின் சத்தம் போட்டது. பேரோசையாக அதிர்ந்தது. இடது ஓரமாய் தொத்தி உட்கார்ந்திருந்த பாண்டு குதித்து கீழே இறங்கினான். இந்த மனிதன் தனக்காக இந்த லாரி இந்த லாரி நின்றதையும் ஒருவன் இறங்கியதையும் பார்த்தவுடன் எதிர்பார்த்தது கிடைத்த கிடைத்த இந்த வசதிக்காக மகிழ்ந்து நன்றி தெரிவிக்க மாதிரி சிரித்தான். அப்போது அவர்கள் எல்லாருக்குமே அவன் ரொம்ப விசித்திரமாக தோன்றினான். அவனது கண் நடுவிழிகள் பழுப்பும் நீல நிறமாகவும் இருந்தன. ஆனால் அவனது நிறம் ஒன்றும் வெள்ளைக்காரர்களுடையது மாதிரி இல்லை. தேவராஜன் கூட அவன் அவனை விட வெள்ளை நிறமாக இருந்தான். ஆனால் அவனது தலை முடி செம்பட்டையாகவும் முழங்கைகள் மணிக்கட்டுகளிலும் அரும்பிருந்தவை பொன்னிறமாகவும் இருந்தன. அவனது ரோமானிய மூக்கு இந்த பக்க இந்த பக்கத்தில் மனிதர்களிடம் காண முடியாத ஒன்று. இவனிடம் தமிழில் பேசினால் புரியுமா என்ற தயக்கத்துடன் பாண்டு தேவராஜனை திரும்ப திரும்பி சொன்னான். நீங்க தான் கேளுங்களே எங்க போறாருன்னு. தேவராஜன் கேட்பதற்கு முன்னாலேயே அந்த மனிதன் முந்திக் கொண்டான். கிருஷ்ணாபுரத்துக்கு போகணும், பஸ் பூட்டுது, நெக்ஸ்ட் பஸ் ராத்திரி ராத்திரியாகுமே என்று சொல்லிக்கொண்டே இதற்கிடையில் லாரியிலிருந்து இறங்கி அவனுக்கு அவனருகே வந்து லாரி லாரியில் அவனை ஏற்றிக்கொள்ள சித்தமாக இருக்கின்ற பாண்டுவை பார்த்து ஒரு புன்னகை காட்டி தன் தோளில் இருந்த மிலிட்டரி கிட்டை பாண்டுவின் தோளுக்கு மாற்றினான் அவன். பின்புறத்தில் நின்று கொண்டிருந்த அந்த கோவ கோவனாண்டிகள் லாரி அந்த கோவனாண்டிகள் லாரி மேலிருந்தபடியே பாண்டுவிடமிருந்து அந்த சுமையை வாங்கி உள்ளே வைத்தார்கள். கையில் அந்த தோள் பெட்டியுடன் அந்த மனிதன் தானும் பின்னால் ஏறப்போனான். பாண்டு அவனிடம், நீங்க முன்னால ஏறிக்கோங்க சார் என்று மரியாதையுடன் சொல்லி முன் சீட்டில் தனது தன் இடத்தை அவனுக்கு தந்து தான் போய் பின்னால் ஏறிக்கொண்டான். லாரியில் ஏறிக்கொண்டதும் தன் பக்கத்தில் உட்கார்ந்திருந்த கிழவரையும் அவன் அடுத்திருந்த தேவராஜனையும் இப்போதுதான் கவனித்தான்.
அவர்கள் எல்லோருமே இந்த இந்த நேரத்தில் இவ இவனை பற்றியே நினைத்து கொண்டிருந்தார்கள். அவன் தன்னை பார்க்கின்ற சந்த சந்தர்ப்பத்திற்காக காத்திருந்த தேவராஜன் கிருஷ்ணாபுரத்திலேயே யாரை பார்க்க போறீங்க என்று விசாரித்தான். அந்த மனிதன் நெற்றியை சுருக்கினான். அவனது சிறிய நெற்றியில் மூன்று சுருக்கங்கள் விழுந்தன. மீசை இல்லாத மேல் உதட்டின் மீது பீனை தந்தியை சூடுவது மாதிரி இரண்டு மூன்று முறை செய்து கொண்டான். பின்னர் ஒரு நிதானத்துடன் சொன்னான், நான் யாரையும் பார்க்க போலையே. இந்த பதில் முன்சீட்டில் இருந்த அவர்கள் எல்லோரையும் ஒரு முறை அவனை பார்க்க வைத்தது. பின்னால் நின்றிருந்த பாண்டு கூட இவர்களின் முதுகு பின்னால் லாரி பலகையில் இருந்த சிறிய சந்து வழியாக அந்த மனிதனை பார்த்தான். தனது பதிலினால் அவர்களுக்கு ஏற்பட்ட அதிர் அதிர் அதிர்திருப்தியை பற்றி உணர் உணர்க்கையே இல்லாமல் அவன் மிகவும் சாதாரணமாக வெளியே திரும்பி அந்த பிரதேசத்தை வேடிக்கை பார்த்தான். If I if I am not inquest என்று அவனை அழைப்பது போல ஆரம்பித்தான் தேவராஜன். அவன் மறுபடி மேல் உதட்டை மீட்டியவாறு திரும்பி தேவராஜனை உற்று பார்த்தான். தேவராஜன் தொடர்ந்து சொன்னான், நீங்க என்ன காரியமாக கிருஷ்ணராஜபுரத்துக்கு போறீங்க என்று தெரிஞ்சுக்கிட்டா நான் என்னால் ஆன உதவி செய்யலாம். நான் அந்த ஊர் தான், என் பெயர் தேவராஜன். ஹென்றி என்னும் தன் பெயரை சொல்லிக்கொண்டு அந்த மனிதனும் தேவராஜனும் நடுவில் இருந்த கிழவருக்கு குறுக்காக கைகளை நீட்டி குலுக்கிக் கொண்டார்கள். இவர்கள் ஆங்கிலம் பேசிக் கொள்வதையும் கை குலுக்கிக் கொள்வதையும் பார்த்த பாண்டுவுக்கு ஏனோ சிரிப்பு வந்தது. ஹென்றி தனக்குத்தானே பேசிக் கொள்வது மாதிரி தேவராஜனிடம் சொன்னான், ஐ ஆம் அ ஸ்ட்ரேஞ்சர். இந்த ஊரிலேயே இந்த ஊரிலே ரோட்ல நடக்கப்போ உங்களுக்கெல்லாம் நான் ஒரு ஸ்ட்ரேஞ்சர். தனியே இருந்தா I am a stranger to my life என்று. என் பெயர் ஹென்றி. இந்த ஊரில் இனிமே தான் இருக்க போகிறேன். வில்லேஜ் முன்சீப்பை பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறீங்களா? எனக்கு அவர்கிட்ட கொஞ்சம் வேலை இருக்கு. இவன் பேசுகின்ற தமிழும் சுத்தமாக இல்லை, இங்கிலீஷும் சரியா இல்லை. ஆங்கில உச்சரிப்பு பழக்கி கொச்சை மிகுந்து இருந்தது. தமிழ் உச்சரிப்பு சேரித்தனமாக இருந்தது. அவன் சொன்ன விஷயம் அவர்கள் அவர்களை இன்னும் குழப்ப குழப்புவதாக இருந்தது. துரைக்கண்ணு ஒரு ஹேர்பின் வளைவில் இருந்து லாரியை ஜாக்கிரதையாக திருப்பி உயரமாக போய்கொண்டிருந்த நேர்ச்சாலையில் இரண்டாவது கியரை போட்டு ஹோவென்று இரைச்சலோடு ஒரு மேட்டை கடந்த பிறகு சமமான தரையில் லாரியை ஓட்டிக்கொண்டு வெகு நிதானமாக இவரை பார்த்து ரொம்ப நேரமாக கேட்கலாமா கூடாதா, கேட்கலாமா கூடாதா என்றிருந்த கேள்வியை கேட்டான். இந்த ஹிப்பி ஹிப்பின்றாங்களே அதுவா நீங்க? நோ, அதை நான் எப்போயோ மறுத்து விட்டேன். I not now.
என்று தன்னில் முணங்கிக் கொண்டான் ஹென்றி. மறுபடியும் அவன் வெளியே வேடிக்கை பார்க்க தொடங்கினான், ஒரு குழந்தை மாதிரி. மலைப்பாதையில் ஒரு இடத்தில் சமதளத்தில் சாலை அருகே ஒரு ஓடையில் கருங்கல் சிலை மாதிரி ஒரு விவசாய பெண் குளித்துக் கொண்டிருந்தாள். அவள் லாரியை ஏதோ ஒரு எந்திரம் என்று நினைத்து கொண்டாள் போலும். எனவே அவள் தன்னிச்சையாக குளித்துக் கொண்டிருந்தாள். ஹென்றி அந்த காட்சியை பார்த்தான். வண்டியின் முன்புறத்தில் இருந்த கிழவனையும் பின்னால் நின்றிருந்த கோவனாடிகளையும் தவிர மற்ற மூவருமே அதை பார்த்தார்கள். பாண்டு பையன் கூட பார்த்தான். அவர்களை பார்த்த பின் எல்லோருமே ஹென்ரியை பார்த்தார்கள். ஹென்றி மட்டும் யாரையும் பார்க்காமல் அந்த காட்சியை கடந்த பிறகும் கூட கழுத்தை வளைத்து கொண்டு திரும்பி பார்த்தான். அவன் அப்படியே பார்த்து துரைக்கண்ணுவுக்கு எரிச்சலாக எரிச்சலை தந்தது. ஒரு தடவை கனைத்தான். அப்போதும் ஹென்றி திரும்பாததைக் கண்டு தொடர் தொட தொர தலையை உள்ள எடுத்துக்கோங்க என்று சொல்லி அத்தோடு நிறுத்த மனமில்லாமல், பொம்பளை குளிக்கிறதா அப்படி பாக்குறியே என்றான். ஹென்றி சிரித்தான். நீங்க இதை மாத்திரம் தானே பார்த்துருக்கீங்க. கொஞ்ச நாளுக்கு முன்னால ஹேர்பின் பெண்டுல வரும்போது வெள்ளை வெளேர்னு ஒரு கண்ணுக்குட்டி ஓடுச்சு. கீழே பள்ளத்து வயல்ல கொச்சின் மார்க் மாதிரி வாழை துள்ளுக்கிட்டு நம்ம லாரி சத்தத்திலேயே ரெண்டு துள்ளு துள்ளுச்சு. பாய்ஞ்சு குதிச்சு அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்தேனே, நீங்க பார்க்கலையா? லாரிக்கு குறுக்க இப்ப கொஞ்சம் முன்னால குரங்கா இந்த பக்கம் குதிச்சிச்சு, இந்த பக்கத்துக்கு தொப்பு தொப்புன்னு குதிச்சு ஓடுச்சு. அதை பார்த்தேனே, நீங்க பார்க்கலையா என்று சொன்ன பதில் தேவராஜனுக்கு பிடித்திருந்தது. அவனை பார்த்து ஒரு புன்முறுவல் தன் பாராட்டை தெரிவித்துக் கொண்டே சட்டை பையில் இருந்து சிகரெட் பாக்கெட்டை எடுத்து அவன் முன் நீட்டினான் தேவராஜன். நோ thanks, நான் ஸ்மோக் பண்றதில்ல என்றான் ஹென்றி. தேவராஜன் மாத்திரம் சிகரெட்டை பற்ற வைத்து கொண்டான். சிறிது நேரம் அவர்கள் யாருமே எதுவும் பேசவில்லை. லாரி கீழ் நோக்கி இறங்கி கொண்டிருந்தது. அதோ தெரியுது பாருங்க, அதான் கிருஷ்ணராஜாபுரம் என்று தேவராஜன் ஹென்றிக்கு மாலை வெயில் இறங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு பசுமை நிறைந்த இடத்தை சுட்டி காட்டினான். அந்த பசுமை கண்ணை பறித்தது. இன்னும் எவ்வளவு தூரம் இருக்குதுங்கோ என்ற அந்த தூ அந்த தூரத்து அழகை வியந்து கொண்டே கேட்டான் ஹென்றி. ஃபோர் மைல்ஸ் என்று தேவராஜன் சொன்னதை மறுத்து தனக்கும் இங்கிலீஷ் தெரியும் என காட்டிக்கொள்கின்ற தோணையில் தோரணையில் துரைக்கண்ணு சொன்னான். நோ நோ, த்ரீ மைல்ஸ் தான். பாண்டு பையனுக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. தேவராஜனும் ஹென்ரியும் மட்டுமே கிருஷ்ணராஜபுரத்தில் இறங்கினார். நன்றி.